GEM TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று இரவா புகழ் கொண்ட கலைஞர்கள் நிகழ்ச்சியில் நாம் காணப்போகும் லெஜண்ட், அதாவது இன்று வரை மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மகா கலைஞன். இவர் யாருன்னா, திரையில் பயங்கர வில்லன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடன் அதிக படங்களில் நடித்தவர். ஆனால் திரைக்கு பின்னால் இவர் மனித நேயம் கொண்ட மனிதர், அதாவது குருசாமி. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ நாங்கள் யாருடைய இல்லத்தில் இருக்கிறோம், யாரை பேட்டி காண போகிறோம்னு. ஆம், அவரது பேரன் திரு DipakNambiar அவர்களை இந்த நிகழ்ச்சியில் நாம் திரு ஐயா MN Nambiar அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்வோம். மஞ்சேரி நாராயணன் நம்பியார் அப்படிங்கிறது தான் அவர் முழு பெயர். வெறும் MN நம்பியார்ன்னு தான் அவர் எல்லாருமே அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ நம்பியார்னு சொல்றது அது ஒரு காஸ்ட் பேர்.
ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு படம் வந்தது, உங்களுக்கு தெரியும். வந்து புரட்சி தலைவரும் ஐயா MN Nambiar அவர்களும் கத்தி சண்டை போடுவாங்க.
அவங்க சண்டை போட்ட கத்திகள் நிஜ கத்திகள்.
ஆ, அதுதான் சொல்றேன், நிஜ கத்திகள்.
அது டூப் இல்லை, அதுல வெட்டிச்சுன்னா வெட்டின மாதிரி தான் வெச்சு.
ஆ ஆமா, வெட்டிடும். ஆமா,
ஆமா
அப்பா வந்து முதலில் நடித்த படம் பக்தராமதாஸ் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா
ஆனா நடுவுல வந்து கொஞ்சம் படங்கள் இல்லாம, வாய்ப்புகள் இல்லாம இருந் இருந்ததாக செய்திகள் இருந்தது.
ஆமா.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இப்போ எல்லா ஆக்டர்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லைஃப்ல மொமெண்டம் தேவை. ஒரு படம் முடிச்சா இன்னொரு புக்கிங் இருக்கணும், அப்படிதான் போகும் லைஃப், அப்படிதான் போகும்.
ஆமா. ஆ ஆமா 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 ஆமா.
பக்த ராமதாஸ் நல்லா ஓடிச்சு. ஆனா அதுக்கப்புறம் ஒரு இன்ப சாகரன்னு ஒரு படம் வந்தது.
ம் ம் ம்
அது டூ இயர்ஸ் கழிச்சு எல்லா போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை எல்லாம் முடிஞ்ச பிறகு அது எங்க ஷெட்ல ஸ்டோர் பண்ணாங்களோ ஃபிலிம் ரீல் எல்லாமே பத்திக்கிட்டு நெருப்புல எல்லாமே அழிஞ்சு போச்சு.
ம் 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 ம்.
அதுக்கப்புறம் அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. ஸோ என்ன பண்ணது, திருப்பி திருப்பி நாடகம் போய் அங்க நடிச்சு, அப்போ அந்த கவியின் கனவுல ஒரு ராஜ்குரு வேஷம் போட்டு ஊர் ஊரா போய் அது போற ட்ரெயினே கவியின் கனவு ஸ்பெஷல் ட்ரெயின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஓ ம் ம்.
ஆமா. ஸோ அப்புறம் திரும்பி அங்க ஸ்ட்ரகிள் பண்ணி அப்புறம் ஜூபிட்டர் சோமுன்னு ஒருத்தர் அவருக்கு கண்டுபிடிச்சு அப்புறம் திருப்பி ராஜ்குமாரி படத்துல ஒரு சான்ஸ் கொடுத்து வித்யாபதி ராஜ் பதினோரு வருஷம் ஆச்சுங்க அது அந்த கேப்ல.
ஆ கேப்பில் இருந்தாலும் பதினோரு வருஷம் கேப் முடிஞ்சும் பழையபடி அந்த இடத்த வந்து பிடிக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
ஆமா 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 ஆமா. ஏதாவது பண்ணிட்டு இருப்பார், ஏதாவது ப்ரொடக்டிவா யூஸ்ஃபுல்லா பண்றது தான் அவரோட.
ஆ
ஸோ
போயிட்டான்ல?
ஆமாண்ணா, எப்படியோ எங்கேயோ போயிட்டாரு.
போயிட்டாரு. அசலூருக்காரங்களை நம்ப கூடாதுன்னு அன்னைக்கே சொன்னேன்.
அதே மாதிரி அவர் நடித்த திரைப்படங்கள்ல வந்து பாக்கியராஜ் கூட நடித்த அந்த தூறல் நின்று போச்சுன்னு ஒரு படம், அந்த அவர் நடித்த அந்த கதாபாத்திரம் வந்து இன்றளவும் மக்கள் மத்தியில் பேசக்கூடிய ஒரு கதாபாத்திரம்.
ஆமா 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 ஆமா.
அந்த கதாபாத்திரத்தை பற்றி.
அவரோட டாப் த்ரீ ஃபிலிம்ஸ்ல தூர்லேருந்து போச்சு இருக்குன்னு சொல்லலாங்க.
ஆமாம்.
அது ஞாபகம் இருக்கு. அது புக்கிங் நடக்கும்போது நானும் அப்பாவும் டென்னிஸ் விளாடுறோம் வீட்டில்.
ஓ ஓ ஓ.
அப்புறம் குர்கா வந்து சொல்றாரு, உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க. அப்பா கேட்டார், யாரு? பாக்யராஜ் வந்திருக்காரு. சரி இருக்கு சொல்லு, பேரன் புள்ள கிட்ட நான் டென்னிஸ் விளையாட்டு அப்புறமா வந்து நினச்சேன், இவ்வளோ பெரிய ஆள் வந்திருக்காரு, டென்னிஸ் தான் முக்கியமாப்பா உங்களுக்கு.
ம். ஓ ஓ.
சரி அது முடிஞ்ச பிறகு அங்கே போய் கேட்டார் பாக்யராஜை, வாங்க உட்காருங்க, என்ன இந்த பக்கம்?
ம். ம். ம்.
இல்லை தூளன்னு போச்சு எடுக்க ஒரு குஸ்தி வாத்தியார் வேஷம் நீங்கள் பண்ணணும்.
ம்.
அப்பா யோசிச்சு கேட்டாரு, நான் எம்ஜிஆரும் சிவாஜி கூட நடித்த பிறகு ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் இருக்கும்போது உன் கூடலாம் நான் நடிக்கணுமான்னு அந்த கான்ஃபிடன்ஸ் ஒரு நக்கலா ஒரு ஃபன்னியா கேட்டு பாக்யராஜ் அப்போ சொல்லி சிரிக்கிற நம்ம மேடையில் இந்த புக்கு வெளியிட்ட போது, இல்லைங்க நீங்க போட்டால் தான் நல்லா இருக்கும் சார்.
ம். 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 ஆமாம் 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 ஆமாம். ம். ம். ம்.
கேட் அப்பா கேட்டார், என்ன மாதிரி வேஷம்? இல்லை நல்ல வேஷம், ஒரு குஸ்தி வாத்தியார் நல்ல வேஷமா நீங்க எழுதிச்சு போங்க, உங்க டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், மக்கள் என்னை ஏத்துக்கவே மாட்டாங்க ஒரு நல்ல வேஷத்துல.
ம். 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 ஆமாம்.
பாக்யராஜ் சார் சொன்னாங்க, என்னை நம்புங்க ப்ளீஸ், எல்லாமே ஸ்டோரி எல்லாமே நான் வச்சிருக்கேன், என்னை நம்பிட்டு இது பண்ணுங்கன்னு.
ம். ம். ம்.
அப்புறம் ஷூட்டிங் பண்ண பண்ணும்போது தான் பாக்யராஜ் சரி அவரோட வார்த்தைகளை தான் நான் சொல்றேன், அவருக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
ம்.
இந்த மாதிரி இந்த மாதிரி ரோல் பண்ணதே இல்லை.
ஆமாம்.
அந்த ரஷஸ் பார்க்கணும்னு அடிக்கடி சொல்வாரு, நான் ஃப்ரீயா இருக்கேன் இன்னைக்கு ஷூட்டிங் இல்லை வந்து பார்க்கலாமா ஸ்டுடியோவில்.
ம். ம்.
அப்புறம் மன்னாதி மன்னன் எல்லாம் அந்த ஒரு பாட்டு வரும்.
ஆமாம், பாட்டு இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா, அந்த டைம்ல அப்பா கேட்டாரு, பாக்யராஜ் இது கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலா இருக்கு, அவர் பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான் சிஎம்மா இருக்காரு, மக்கள் வேற மாதிரி இல்லை, அதை பத்தி நீங்க கவலையே படாதீங்க, அது நல்லா போகுங்க, அந்த மதுரை வீரனை எதிர்த்து வர நீங்க நீங்க பாடுங்க, அதுக்கப்புறம் நான் நான் பாத்துக்கிறேன்னு.
ம். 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 ஆமாம் ஆமாம்.
ப்ரிவியூ அன்னைக்கு எம்ஜிஆர் சார் வந்து பார்த்தாங்க.
ம்.
அந்த டைலாக் வரும்போது பாக்யராஜ் சார் தொடைய பிடிச்சி அடி அடி அடிச்சு அவர் சிரிச்சார் எம்ஜிஆர், அவ்வளோ பிடிச்சது அவருக்கு.
ம். ஆமாம்.
அண்ட் அவர் தாய் மூகாம்பிகை ஷூட்டிங் போகும்போது சிங்கப்பூர்ல நடந்தது. அவர் போகிற முன்னாடி பாக்யராஜ் சார் அவர்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி சார் முடிஞ்சா ஒரு ப்ரிவியூ மாதிரி நான் பார்த்துட்டு போறேன்னு.
ம். ம்.
சீக்கிரம் ஓவர் நைட்டாக அவர் வேலை செஞ்சு அது ப்ரிவியூ காட்டிட்டு அது சொன்னாங்க, சூப்பருங்க, நீங்க வேற என்னோட இதே ஒரு வில்லனோட இதுல இருந்து நீங்க வேற மாதிரி கூட்டி கொண்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம். நல்ல ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரம் அந்த கதாபாத்திரம்.
ஆமா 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 ஆமா
அதாவது ஹீரோவோட அப்பா தான் வந்து அந்த மனசுல நின்ன ஒரு கதாபாத்திரம்.
ஆமா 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 ஆமா.
அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரம் இன்னை வரைக்கும் இப்போ நம்ம பேசுகிறோம்னா ஒரு அது நல்ல ஒரு நல்ல கதை.
அப்புறம் தான் அந்த குணச்சித்திர வேஷங்கள் எல்லாமே அப்பதான் அவர் அந்த டைவர்ட் ஆனது எண்பத்தி மூணுல இருந்து படம் வந்த பிறகு.
ஆ ஆமாம்.
அப்பன் புள்ளைங்கிற சமாளிப்பெல்லாம் இப்ப வேண்டாம்டா. நீ சரியான ஆம்பளையா இருந்தா என்ன ஜெயிச்சிட்டு அப்புறம் இந்த ஊரை விட்டு போ.
ஐயா MN Nambiar அவர்கள் வந்து தெய்வ பக்தி நிறைந்தவர். ரொம்ப கடவுள் நம்பிக்கை உள்ளவர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆ
அந்த வகையில் அவர் நடித்த ஏதாவது புராண படங்கள், ஏதாவது நல்ல படங்கள், அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சொல்ல முடியுமா?
சுவாமி ஐயப்பன், சரணம் ஐயப்பன், அப்புறம் கேரளால ஜீசஸ்னு ஒரு படம் வந்தது.
ம் ம் ம்
அதுல இவர் பண்ண வேஷம் ஜூடாஸ், ஜூடாஸ் வில்லன், நீங்க பைபிள்ல பாத்தீங்கன்னா.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி மித்தலாஜிக்கல் படமும் அவர் பண்ணியிருக்காரு.
ம்
அண்ட் சரணமையப்பாலாம் சூப்பர் ஹிட் படம்.
ஆமாம்.
அந்த படம் எடுத்தவர் பேர் சுப்பிரமணியம்.
ம் ம்
அந்த ப்ராஃபிட்டை வச்சுதான் பம்பால சுப்பிரமணியம் பாதைன்னு ஒரு பாதையே உருவாக்குனாரு.
ப ஓ ஓ ஓ
ஆமா ஆமா. ஸோ அந்த டைம்ல மித்தலாஜிக்கல் படம்லாம் ஓஹோன்னு ஓடும்.
ஆமாம்.
ஸோ ஐயப்பன் படம் பண்ணியிருக்காரு. அண்ட் நிறைய பேருக்கு தெரியாது, இவர் ஐயப்பன் பக்தர் மட்டும் இல்லை, ஒரு பெரிய முருக பக்தரும்.
ம் ஓ ஓ ஓ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல அவரும் நானும் சில சுவாமிங்கெல்லாம் வெள்ளியில ஒரு அவர் வேல் பண்ணி ஊட்டியில சேரிங் கிராஸ்ல இருந்து கோயில், முருகன் கோயில் வரைக்கும் போய் ஒரு இது அர்ப்பணமா கொடுத்தாங்க.
ம் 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 ஆ வெள்ளி வேல்.
ஆமா ஆமா. போன வருஷம் நாங்க போனப்போ அந்த பூஜாரி இருந்தாரு. தம்பி ஞாபகம் இருக்கா, நீங்க வந்தீங்களே ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி. ஐயோ நீங்க தான், நான் அப்ப நான் சின்னவனா இருந்தேன்.
ஓ ம் ம்
ஸோ நிறைய பேருக்கு தெரியாது அவர் ஒரு பெரிய முருக பக்தரும். ஏன்னா ஐயப்பன் ஐயப்பன் இருக்கனால அதை சில பேர் மறந்துடுவாங்க.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த பாக்ஸிங் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான்.
ஆமா, கராட்டே தெரியும். ஏன்னா எங்க மாமா சுகுமார் நம்பியார் பிளாக் பெல்ட் இருந்தாரு.
கராத்தே தெரியும். ஓ ஓ பிளாக் பெல்ட்டு, அத்லெட்டிக் கூட நீங்கள்.
ஆமா, நான் ஆமா
அப்படி இருக்கும்போது அந்த வகையில் நீங்களும் உங்கள் தாத்தாவும், அதாவது அப்பாவும் ஏதாவது அந்த மல்யுத்தம் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்தது உண்டா?
பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன். அது நான் என் புக்லேயே எழுதியிருக்கேன்.
ஆ ஆ
அப்போ எனக்கு இருபத்தஞ்சு வயசு, அவருக்கு எழுபத்தி எழுபத்தஞ்சு வயசு, என்னோட ஐம்பது வயசு பெரியவர்.
ஆ ஆ
அவருக்கு கொஞ்சம் போர் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் வீட்டில். நான் கூப்பிட்டாரு, சரி இவனை கூப்பிடு தீபக்க.
ஆ ஆ
சொன்னேன், சரி கொஞ்சம் குஸ்தி பண்ணுவோமே.
ம்
நான் சரி அப்பா எனக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது, நான் கராட்டே ப்ரௌன் பெல்ட் வாங்கினேன், சரி கொஞ்சம் சாஃப்டாவே இருக்கலாம்னு சொன்னேன்.
ம் ஆ ம்
சரி நான் கேட்டேன், சரி அப்பா எப்படி குஸ்தினா எப்படி? சரி நான் ஒரு இந்த பொசிஷன் போடுறேன் கீழே, அப்படியே எடுத்து என்னோட பேக் தொடுற மாதிரி நீ அப்படி குப்புற படுக்க வைக்கணும்னு.
ம் ம்
அம்மா குருசாமி அம்மா சைட்ல அவங்க ஹேர் கோம்பு ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
ஆ
நானும் தூக்குறேன் தூக்குறேன் வரமாட்டேன். இந்த பீமன் ஹனுமான் வால் கதை மாதிரி தூக்குறேன் தூக்குறேன் வரமாட்டேங்குது.
ஆ ஆ ஆ
நான் ஜிம்மு போறேன், நூத்தி ஐம்பது கிலோ எல்லாம் தூக்கிடுறேன், இவர் எழுபத்தஞ்சு கிலோ இவர் தூக்க முடியலன்னு கேட்டாரு.
ம் ஆ ஆ
முடியலையா?
ம்
இல்ல முடியலப்பா. சரி நீ படு. நான் படுத்து இப்படி இருந்தேன், ரெடியா இருந்தேன்.
ம்
சரி என்ன இருந்தாலும் தோக்கக்கூடாதுன்னு நினைச்சேன்.
ம்
அடுத்த செகண்ட்ல நான் ஃபேன் கிட்ட தூக்கிட்டு போனாரு என்ன. தூக்கிட்டு போய் டொம்மு கீழே போட்டாரு.
பாப்பா. ஆ
என்ன மெட்ராஸ்ல இருக்கேனா இல்ல நான் இப்ப இன்னும் பெங்களூர் காலேஜ் எனக்கு புரியல.
<laughs> ம்
அம்மா குருசாமி அம்மா எழுந்துச்சாங்க, இன்னொரு வாட்டி என் புள்ள மேல கைய வச்சேங்க.
<laughs>
அப்ப நினைச்சேன், my God, இவருக்கு எழுபத்தஞ்சு வயசாகி கூட இவ்வளவு பவர் இருக்கேன்னு. அதுக்கப்புறம் அவரு வேற லெவலுக்கே போயிட்டாரு என் கண்ணில்.
ம்
ரொம்ப ரொம்ப ஃபிட்டுங்க.
இல்லை இல்லை, ஆமாம், படத்தில் கூட அவர் பார்க்கும்போது தெரியவே தெரியாது.
ஐயோ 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 ரொம்ப ரொம்ப ஃபிட் அவர்.
ஆமாம் ஆமாம்.
பிரபல வைர வியாபாரி ரஞ்சித் குமார். இந்த விஷயத்துல உங்க கண்ணோட்டம் சரியில்லையோன்னு நினைக்கிறேன். உங்க குற்றச்சாட்டுக்கு ஏதாவது ஆதாரம் உண்டா மிஸ்டர் மோகன்? உண்டு.
சரி, இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்னீங்க அப்பாவை பற்றி. வந்து அவருடைய திருமண வாழ்க்கை எப்படி இருந்தது? அவர் திருமணம், அதாவது அவங்க அப்பா அம்மா அந் அந்த குடும்பத்தில் இருந்து எப்படி அவங்க அந்த அந்த பொண்ணு பார்ப்பாங்க, அதெல்லாம் அந்த ஒரு விஷயத்த சொல்லுங்க.
ஆமாம், அது பொண்ணு பார்த்த டைம்லேருந்தே சொல்கிறேன். அவர் பக்தர் ராமதாஸ்லாம் வந்த பிறகு ஒரு பல சில வருடங்களுக்கு அப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, சரி இந்த மாதிரி பொண்ணு பார்த்துருக்கோம், வந்து சேரு ஊரில் வந்து பார்க்க, அது பிடிச்சிருக்கோ இல்லையோ நீங்கள் ஓகேன்னு சொல்லணும்.
ம் ம் ம்
அவங்க முறை பொண்ணு தான்.
ம் ம்.
அண்ட் கல்யாணம் பண்ணி அந்த கல்யாண டைமில் இப்போ பயங்கர மழை, கேரளாவில் பயங்கர மழை.
ஓ ஓ ஓ ஓ.
அண்ட் அப்பா சொன்னாங்க கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். என்ன வெயிட் பண்ணுறது, முகூர்த்தம் டைம் போயிட்டு இருக்கு. இல்லை இல்லை எம்ஜிஆர் வராரு, அது ட்ரெயின் லேட்டாக இருக்குமோன்னு தெரில.
ம் ம் ம்
ஸோ முகூர்த்தம் டைம் போயிட்டே இருக்கு, எம்ஜிஆர் வரல, மழை அடிச்சிட்டு இருக்கு. அப்புறம் கடைசியில் அங்கே டோரில் பார்த்தா எம்ஜிஆர் சார் ஓடி வர மழை இருந்து இப்படி இப்படின்றாரு, நடத்து நடத்து நான் வந்துட்டேன்னு.
ம் ம் ம்.
அப்புறம் தாலி கட்டினாரு. அது அப்பவும் பாருங்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாருங்க.
அந்த ஃப்ரெண்ட்ஷிப். ஆமாம்.
அண்ட் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
ம்.
ஆனால் பர்ஃபெக்ட் ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் சொன்னீங்கன்னா அப்பாவும் குருசாமி அம்மா தான்.
ஆ.
அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க. அப்போ அப்பாவே சொல்லுவாங்க, இந்த வீட்டில் இருக்கிற ஒரே ஆம்பளை ருக்மணி தான், என்னோட ஒய்ஃப் தான்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ஸ்னேகா அம்மான்னு சொல்லுவாங்க. சார் எனக்கு லைஃப்ல டென்ஷனே கிடையாது. நான் வேலைக்கு போவேன், ஷூட்டிங் போவேன், அவங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ நேராக வந்து அம்மாட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு டென்ஷனே இல்லை, எனக்கு பிபி இல்லை. அவங்க தான் எல்லாமே நடத்துவாங்க, வீட்டை நடத்துவாங்க, ஏதாவது பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸோ என்ன ஏதாவது அவங்க தான் பண்ணுவாங்க.
ஆ. ம் ம்
அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க. நானும் சில டைம்ல பார்ப்பேன், இப்போ என்ன ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் அவங்களுக்குலாம் கொஞ்சம் கிட்ஃபிட் இருக்கும்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அண்ட் சிலப்போ நான் டைனிங் டேபிளில் அவங்க டிஸ்கஸ் பண்ணதை நான் கேட்பேன். அண்ட் சண்டை நடந்தாலும் அப்பா ரெண்டு மூணு பாயிண்ட் சொல்லுவார், இல்லை நீ சொல்றது கரெக்ட் இல்லை இப்படிதான்னு.
ம்.
ரெண்டு மூணு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அம்மா ஸ்டில் அவங்க கொஞ்சம் ஸ்டபனா இருந்தா விட்டு கொடுத்துருவாரு.
ஆ ஆ.
ஆமா, அதுதான் அவங்களோட ரகசியம்.
ம் ம்.
என்ன யாராவது விட்டு கொடுத்தா எப்ப பார்த்தா நான் அப்பா தான் விட்டு கொடுத்துட்டு இருப்பாரு.
அதுதான் விட்டு. ஆமாம் ஆமாம். ம்
அண்ட் அவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் சொன்னாங்க அம்மாட்ட, இந்த மாதிரி ஒரு நாள் நான் அப்படியே கண்ணை மூடிட்டு நான் போயிடுவேன்னு. அம்மா சொன்ன மாதிரி நான் தயவு செய்து பேசாதீங்க, நான் இருக்கும்போது இந்த மாதிரி பேசாதீங்க.
ம் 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 ம்
ஸோ அப்போ அது மறக்க முடியாத ஒரு date, two thousand eight November பத்தொம்போது.
ம் ம்.
அது ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் என் பொண்ணு தியா பிறந்தா.
ம்
அவர் டீ கேட்டார்.
ம்
டீ கேட்டுட்டு குடிச்சு அப்படி வச்சுட்டு அம்மா பார்த்துட்டு அப்படியே கண்ணு மூடிட்டு அப்படியே போனார்.
ம்
ஸோ ஃபர்ஸ்ட் டு லாஸ்ட் அவர் லைஃபே ருக்மிணி அம்மான்னு தான் சொல்லலாம்.
ம்.
அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க.
ம். இருந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் செய்த அந்த இப்போ அந்த புண்ணியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு தாத்தா, ஒரு அப்பா MN Nambiar ஐயா ஒரு ப வழியில் நீங்கள் வந்திருக்கீங்கன்னா அது எவ் அது ஒரு யாருக்குமே கிடைக்காது. அது அது ஒரு பெரிய விஷயம் அது.
அதான் வாழ்கிற வாழ்க்கை எவ்வளோ மேக்ஸிமம் முடியுதோ அவர் ஒரு அர்ப்பணமாக நான் இப்போ அவர் புக்காக இருக்கட்டும், YouTube சேனல் MN Nambiar நான் நடத்திட்டு வரேன்.
ஆமாம்.
அவர் எல்லா படத்துலேருந்தும் நான் குறிப்பிட்ட சீன்ஸ்லாம் காட்டிட்டு வரேன்.
ம் ம் ம்.
ஸோ அது பண்ணுறேன். அப்புறம் ஸ்போர்ட்ஸில் இப்போது நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நேஷ்னல் ட்ரையத்லானில் நைன்த் வந்தேன்.
இந்த வருஷம் நேஷனல் ரோயிங்கு போறேன், அது வேற ஸ்போர்ட் ஆல் டுகெதர்.
ஆ, ஆ.
யாரா யாரும் பார்த்தா சொல்லுவோம் அந்த மாதிரி நம்பியாரோட புள்ள பரவாயில்லப்பா அவர் மாதிரியே டஃபா இருக்காருன்னு.
ம். ஆ.
அதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு முயற்சி. ஏன்னா எனக்கு கால் மட்டும் இல்லை, எனக்கு ஹிப் இல்லை, பெல்விஸ் இல்லை, ரெண்டு ரிப் இல்லை, லெஃப்ட் லங் இல்லை.
ஓ!
ஆமா, அது ஆக்சிடென்ட்ல செத்துருக்கணும் அந்த ஆக்சிடென்ட்ல.
ஓ! ஆக்சிடென்ட்டு. ம், ம்.
அப்பதான் நினைச்சேன், சரி ஃபர்ஸ்ட் இந்த புக்கு வெளியிடணும். அங்க ஹாஸ்பிட்டல் பெட்ல நான் செத்தா யாரும் சொல்லக்கூடாது, சரி இன்ஃபோசிஸ் சீனியர் மேனேஜர் செத்து போய் இல்லை, நீ அப்பாக்காக என்ன பண்ண. அப்போதான் நாங்கள் வந்து எப்படியாவது ஐயப்பனோட அருளால் நான் பொழைச்சு வந்து டெல்லிக்கு போய் சொன்ன மாதிரி, சார் நான் புக் எழுதியிருக்கேன் பாருங்க, பிடிச்சிருந்தா வெளியிடுங்கன்னு. ஹார்பர் காலின்ஸ்லாம் பெரிய பப்ளிஷிங் கம்பெனி, நீங்க சும்மா நீங்க போய் பண்ண முடியாது.
ஓ! ஆமாமா, ஆமா, ஆமா, ஆமா.
அவரு சொன்னாங்க இந்த மாதிரி, சரி நான் ஒரு எடிட்டோரியல் போர்டு இருக்கு, மூணு பேர் இருக்காங்க, ஒருத்தன் ஆசாமு, ரெண்டு பேர் வெஸ்ட் பெங்கால், அவர் நம்பியார்னா யாருன்னு தெரியாது, உன் புக்கு சொந்த காலில் மெரிட்ல நின்றுச்சுன்னா நாங்கள் வெளியிடுவோம்னு.
ம். ம், ம்.
ஸோ டூ தௌசண்ட் நைன்டீன்ல அவர் நூறாவது பிறந்த நாளுக்கு மார்ச் செவன்த் அன்னைக்கு வெளியிட்டோம். அண்ட் ஹிந்துஸ்தான் டைம்ஸ் சொன்னாங்க அந்த வருஷத்துல டாப் ஃபைவ் புக்ஸ்ல இது நம்பர் ஃபைவ் நாங்க. அது போதுங்க என்ன. ஆமா, ஸோ அப் ஆமா அப்போ இருந்து நான் ஃபுல்லா ஒரு தீவிரமா நான் எக்ஸசைஸு, ஸ்போர்ட்ஸு.
பெரிய விஷயம் அது.
இப்போ போன வருஷம்
இப்போ கூட நீங்க நல்லா ஃபிட்டா நல்லா தான் இருக்கீங்க நீங்க பார்க்கறதுக்கு.
ஆ அப்பா சொல்ற மாதிரி பத்து கழுது வயசு, ஐம்பத்தி ஐம்பத்தி நாலு வயசாச்சு எனக்கு. ஆனா ஃபிட்னஸ்னால அப்பா எப்பவுமே சொல்லுவாரு, உடம்புல அந்த திமிர் இருக்கணும், அப்பதான் ஆளுங்க மதிப்பாங்கன்னு.
ம், ம். கண்டிப்பா.
போன வருஷம் ஓப்பன் ஸ்விம்மிங் காம்படிஷன் நான் சில்வர் மெடல் எடுத்தேங்க.
சூப்பர்.
எல்லாருக்கும் ரெண்டு காலு ரெண்டு கை, எனக்கு ஒரு கால் தான். அது வச்சு நினைச்சேன் சரி எப்படியாவது சாதிக்கணும்னு. ஸோ அப்பாக்காக வாழ்ந்துட்டு இருக்கேன் ஃபிட்னஸ்.
ஆமா. அடிக்கடி நீங்க இந்த மாரத்தான் இதுல கூட நீங்க வ- வ- ஆமா, ஆமா, ஆமா.
ஆமா ஆமா, நாளைக்கு மாசு சார் கூப்பிட்டு இருக்காரு.
ஆ, ஆ, ஆ.
மாசுன்றது அவரு இந்தியாலே ஃபிட்டஸ்ட் அத்லீட்னு சொல்லலாம்.
வாசுங்கிறது ஹெல்த் ஹெல்த் மினிஸ்டர்.
மா சுப்பிரமணியம் ஹெல்த் மினிஸ்டர். ஆமா ஆமா, அவரே எனக்கு கிண்டலா அயன்மேன் கூப்பிட்டாரு. நான் சார் ஐயா எனக்கு அயன்மேன், நீங்க தானோஸ் மாதிரி, நீங்க சூப்பர் வில்லன்னு.
ம்.
அந்த ஃபிட்னஸ்னால தான் அவருக்கும் ஒரு எனக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லலாம்.
ஆமா, அவரும் வந்து அந்த இதுல வந்து ஃபிட்னஸா இருப்பாரு அவரு.
ஆமா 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 ஆமா. ஸோ அவரு நாளைக்கு மேரத்தான்ல நான் அவரை சந்திக்க போறேன். ஸோ என்னோட லைஃப் என்னால முடிஞ்ச அளவு எப்படி நான் அவருக்கு ஒரு ட்ரிபியூட் மாதிரி, இங்கிலீஷ் ட்ரிபியூட்னு வாங்க, It's through fitness தாங்க.
ஆ. ஆமா. ஓ!
ஆமா, என்ன டாக்டர் டாக்டர் சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல நீ ஹிப்பை மாத்தணும், பெல்விஸை மாத்தணும், ஒன்றும் மாத்தல.
ம்.
ஏன்னா அப்புறமா சொன்னாங்க மசில்லாம் டெவலப் ஆயிடுச்சு, போற வரைக்கும் போனேன்.
ம்.
சரி ஐயப்பா இருக்காரு, அப்பா இருக்காரு, போற வரைக்கும் போவோமே.
கண்டிப்பா. ந- நல்லதுதான் நடக்கும்.
ஆமா, தேங்க்யூங்க, thank you.
ஆமா. ஆ, அது மாதிரி அரசியல் வந்து அவருக்கு ஏதாவது அந்த அரசியல் நம்ம போகணும் அப்படின்னு அந்த மாதிரி எண்ணங்கள் ஏதாவது அவருக்கு இருந்ததா?
அவருக்கு இல்லை ஆக்சுவலா அவரு எம்ஜிஆரோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாலும் கலைஞர்கிட்டயும் கொஞ்சம் க்ளோஸா இருந்தாரு.
ம். ஆ, அதுதான் நான் கேட்குறேன்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவர் யாரும் சூஸ் பண்ணி படத்திலேயே சில வாட்டி அவங்களோட ஈகோ கிளாஷ் வரும் சிவாஜிக்கும் எம்ஜிஆருக்கும். சரி நீ ஏன் படத்தை தான் நடிக்கணும், அப்பதான் உனக்கு பேர் வரும்.
ம், ம். ஆ.
ஸோ அரசியல்ல டெஃபினட்டா இல்லை. ஒரு வாட்டி என்னோட தாய்மாமன் சுகுமார் நம்பியார் அவர் பிஜேபிக்கு திருச்சியிலேருந்து எம்பி பதவிக்கு நின்னாரு.
ஆ, ஆ. ம், ம்.
ஒரு உதாரணம் சொல்றேன் நான்.
ஆ, ஆ.
ஸோ அவங்க அங்க இருக்கும்போது ஒரு மேடையில் ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. இருக்கிற கூட்டம் எல்லாமே அப்பா பார்க்க தான் வந்திருக்கு.
ம், ம்.
ஸோ அது சுகுமாருக்கு தெரிஞ்சு போச்சு, இது மாமாக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த மாதிரி இவர் பேசுறது தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
ம்.
ஸோ சீக்கிரமா ரேப் அப் பண்ணிட்டு சொன்னாங்க, அப்பா நீங்க நீங்க போய் பேசுங்க. அப்பா பேசினாரு.
ம்.
பேசி ஆரம்பிச்சு ரெண்டே நிமிஷத்துல அந்த டைம்ல இருந்த சிஎம்மோட ஒரு தோழிய கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. நான் இதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல.
ஆமா, ஆமா, தெரியும் எனக்கு.
சுகுமார் நம்பியார் சாமி அப்படியே போய் இந்த மைக் ஆஃப் பண்ணி நேரா என் அப்பா கார்ல ஏத்தி மெட்ராஸ் கொண்டு போங்க, இவர் ரொம்ப பிராங்கா இருக்காரு, நிஜ வாழ்க்கையில பிராங்க், அரசியல் இந்த மாதிரி எல்லாம் இருக்க முடியாது.
ம். ஆமா.
அங்க கூட்டம் ஓன்னு சிரிச்சு கையில தட்டி என்ன அவங்களுக்கு இந்த மாதிரி உண்மைகள்லாம் கேட்ட பழக்கம் இல்லை, எல்லாமே டிப்ளமேட்டிக்கா தான் பேசுவாங்க.
ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ஆமா.
ஸோ அவர் டெஃபினட்டா வந்திருந்தா வேற மாதிரி.
அரசியலுக்கு இவர் வந்து இவர் வந்து ச- சரிப்பட்டு வர மாட்டாரு.
ஆமா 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 இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது.
ஏன்னா அரசியலுக்கு வந்து ஓப்பனா இருக்கக்கூடாது.
அதனால தான் அவர் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் இப்போ நம்ம செல்வி அக்கா கருணாநிதி மேடம் கண்ணன் சாரோட டாக்டருக்குள்ள ரொம்ப க்ளோஸா இருக்கனால இது இது ஒரு காரணம்னு சொல்லலாம்.
ம். ஆ. ஆ. ஆ, சரி. இவ்வளோ நேரம் நீங்கள் எங்களுக்காகவும் எங்கள் ஜெம் தொலைக்காட்சிக்காகவும் நீங்கள் தாத்தா, அப்பா, ஐயா திரு MN Nambiar, திரைப்பட நடிகர், நாடக மேதை, பெரிய லெஜெண்ட், அவரை பற்றி அவரை பற்றி நீங்கள் எங்களுக்காக நீங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம். அது முடியறதுக்கு முன்னாடி அவருக்குன்னு சில எண்ணங்கள் இருக்கும். அந்த எண்ணங்கள் என்ன என்ன இருந்தாலும் அவர் வந்து ஒரு மகா குருசாமி அவர். அப்படி இருக்கும்போது மக்களுக்காக, தனது ரசிகர்களுக்காக ஏதாவது ஒரு ஒரு மெசேஜ் ஏதாவது ஒரு சொல்லணும்னு ஆசைப்பட்டிருப்பார். அந்த வகையில் அவர் என்ன ஆசைப்பட்டார் அப்படின்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அந்த எனக்கு சொன்ன மெசேஜ் அதே நான் சொல்றேன்.
ம்.
நிறைய வாட்டி என்கிட்ட சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி, ஃபர்ஸ்ட் நீ சொந்த கால நில்லு, அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண யோசின்னு.
ம். ம்.
அது பெரிய விஷயங்க. நம்ம ஃபர்ஸ்ட் செல்ஃப் சஃபிஷியண்டா இருந்தாதான் மற்றவங்களுக்கு ஏதாவது மற்றவங்களுக்கு ஏதாவது பண்ண முடியும்.
ஆமாம். ஆ, ஆமாம், ஆமாம்.
ஸோ பி செல்ஃப் சஃபிஷியன்ட், அப்புறமா நல்லது பண்ண பாரு அதுக்கப்புறம். ஸோ அந்த மெசேஜ் நான் மக்களுக்காக தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருந்த லெஜண்ட்ஸை பற்றி எடுத்ததுக்காக, அவரை பற்றி அவங்க லைஃப்ஸை புரிஞ்சு யங்ஸ்டர்ஸுக்கு அப்படி கொண்டு வந்து கொண்டு வந்ததுக்காக ஜெம் டிவிக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும்.
ம். ஆ, சொல்லு.
இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது உங்களுக்கு அவங்க பட்ட கஷ்டங்கள் மட்டும் இல்லை, நம்ம லைஃப்ல நம்ம என்ன பண்ணோம்னு அவங்கள முன்னோர்களை பார்த்தா தான் நமக்கும் புரியும். அதனால ஜெம் டிவி ரொம்ப ரொம்ப பாராட்டணும். Thank you so much for வாட்சிங். நன்றி, வணக்கம்.
ஏன் அவங்கள அடிக்கிற? கேட்க வேண்டியது நான். ஏன் இன்னும் போகல? நான் ஏன் போகணும்?
என்ன நேயர்களே, நீங்கள் மகா கலைஞன் திரு MN Nambiar அவர்களை பற்றி திரு Dipak Nambiar அவர்கள் பல அனுபவங்களை சொல்லி நீங்கள் கேட்டு ரசித்திருப்பீர்கள். மீண்டும் மற்றும் ஒரு இரவா புகழ் கொண்ட கலைஞர் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நண்பன் அருள்மொழி சண்முகம்.